தமிழ்நாடு அரசு சம்பவத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறந்த மருத்துவர்களை நியமித்து மிக சிறப்பான மருத்துவ சேவை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சென்றிருக்கிறார்கள். இது ஏதோ ஒரு ஒன்றிய அரசின் அமைப்பு பாராட்டி இருக்கிறது என்பதற்காக அல்ல. அரசு, குறிப்பாக தமிழ்நாடு அரசு தொடக்க நாள் முதலே சிகிச்சைகள் அளிப்பதில் மிக தீவிர கவனமாக இருந்து மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய ஒவ்வொரு நிமிட நேரமும் இதில் அவர் சிந்தனை செலுத்திக் கொண்டிருக்கிற காரணத்தினால் விரைந்து சிகிச்சை அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நான் பேசுவதுதான் வெள்ளை அறிக்கை, இதையே அறிக்கையாக கூட எடுத்துக்கொள்ளலாம். எந்தெந்த மருந்து எவ்வளவு இருக்கிறது என்கின்ற விவரத்தை சொல்லியிருக்கிறேன். நேற்றைக்கு எந்த மாதிரியான அந்த வேர்ல்டு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் என்று சொல்லக்கூடிய அளவுக்கான மருத்துவம் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்கின்ற பட்டியலையும் தெரிவித்திருக்கிறோம். பக்கத்திலே தான் கள்ளக்குறிச்சி. உங்களுக்கென்று கட்சி நிர்வாகிகள் இருப்பார்கள். நீங்கள் மருத்துவமனைகளுக்கு அணுகி அந்த சம்பந்தப்பட்ட மருத்துவமனைகளுக்கு போய் இந்த ஃபோமிபிசோல் இருக்கிறதா அல்லது ஓமி பெரிசோல் இருக்கிறதா என்கின்ற விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். 219 பேர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், ஜிப்மர் போன்ற மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இவர்களில் 58 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மீதமிருப்பவர்களில் ஒரு 18 பேர் கிரிட்டிக்கல் வார்டு என்கின்ற வகையில் தீவிர சிகிச்சை பிரிவுகளில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த இறந்தவர்களை பொறுத்தவரை 58 பேரில் 3 பெண்கள், ஒரு திருநங்கை உள்பட 58 பேர் இதுவரை இறந்திருக்கிறார்கள். இவர்களுக்கான சிகிச்சைகள் என்பது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மிக சிறப்பாக துரிதகதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு முன்தினம் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் இயக்குனர் மருத்துவர் ரவிவர்மன் தலைமையிலான குழுவினர் இந்த மருத்துவமனைகளுக்கு சென்று ஆய்வு செய்தபோது, ஆய்வு செய்துவிட்டு அவர்கள் சொன்னது, இந்த விஷசாராயம் அருந்தி இறந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு அவர்கள் ஆறுதலை தெரிவித்துவிட்டு சொன்னது, தமிழ்நாடு அரசு இச்சம்பவத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறந்த மருத்துவர்களை நியமித்து மிக சிறப்பான மருத்துவ சேவை அளித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சென்றிருக்கிறார்கள். இது ஏதோ ஒரு ஒன்றிய அரசின் அமைப்பு பாராட்டி இருக்கிறது என்பதற்காக அல்ல. அரசு, குறிப்பாக தமிழ்நாடு அரசு தொடக்க நாள் முதலே சிகிச்சைகள் அளிப்பதில் மிக தீவிர கவனமாக இருந்து மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய ஒவ்வொரு நிமிட நேரமும் இதில் அவர் சிந்தனை செலுத்திக் கொண்டிருக்கிற காரணத்தினால் விரைந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் எதிர்க்கட்சியின் தலைவர் அவர்கள் தேவையில்லாமல் மருத்துவமனையை போய் பார்த்துவிட்டு அவர் ஒரு சில மருந்துகளை சொல்லி, ஒரே ஒரு மருந்து ஓமிப்ரசோல் என்கின்ற மருந்தை சொல்லி இந்த மருந்து கையிருப்பில் இல்லை என்று சொன்னார். நான் உடனடியாக புதுவை அரசு மருத்துவமனைக்கு ஆய்வுக்கு சென்றிருந்த போது அவருடைய பேட்டியை பார்த்துவிட்டு சொன்னேன், ஓமிப்ரசோல் என்கின்ற மருந்து 4,42,00,000 மருந்துகள் இருக்கிறது. அது அல்சர் போன்ற வியாதிகளுக்கு தொடக்கத்தில் தரப்படுகிற ஒரு மருந்து. அந்த மருந்தை பொறுத்தவரை 4,42,00,000 TNMSCயின் சார்பில் வாங்கி தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற மருத்துவமனைகளில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக போர்ட்டலில் அந்த மருந்து எங்கெங்கே எவ்வளவு இருக்கிறது என்கின்ற தகவலும் இருக்கிறது என்கின்ற தகவலை சொன்னேன். உடனடியாக அடுத்த நாள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்தை புறக்கணித்துவிட்டு சட்டமன்றத்தில் பேரவைத் தலைவர் அவருக்கு நேரமில்லா நேரத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் பேசுவதற்குரிய வாய்ப்புகளை தந்தும் கூட புறக்கணித்துவிட்டு கேள்வி நேரத்தில் அதை எழுப்பி வேண்டுமென்றே பிரச்சனையை கிளப்பி இன்றைக்கு சட்டமன்ற மாண்புகளை குழி தோண்டி புதைத்துவிட்டு மரபுகளுக்கு இன்றைக்கு அவர் சவால் விடுகிற வகையில் வெளியில் சென்று பேட்டி அளித்து கொண்டிருக்கிறார். அப்புறம் பேட்டி அளிக்கிற போது நேற்றைக்கு முன்தினம் அவர் சொன்னது, நான் இந்த ஏற்கனவே சொன்ன அந்த ஓமிப்ரசோல் அதை மறைத்து அது இல்லை, நான் சொன்னது வந்து ஃபோமிபிசோல்னர். அப்போது நானும் சொன்னேன், ஃபோமிபிசோலும் கூட கையிருப்பில் இருக்குது. இந்த ஃபோமிபிசோல் என்பது இன்றைக்கு எந்த மாநிலத்திலும் கையிருப்பில் இல்லாத மருந்து, ஊசி. அதை பொறுத்தவரை நீண்ட நாட்கள் ஆகிறது அந்த தயாரிப்பு பணியை நிறுத்திவிட்டு. ஆனாலும் கூட தமிழ்நாடு அரசு மும்பையில் ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே விற்பனைக்கு இருந்த அந்த மருந்து வாங்கி இன்றைக்கு அதையுமே கையிருப்பில் வைத்திருக்கிறோம். ஒரு ஃபோமிபிசோல் வாங்குவதற்கு 6,700 ரூபாய் ஒரு இன்ஜெக்ஷன், அதையும் வாங்கி இன்றைக்கு கையிருப்பில் வைத்திருக்கிறோம். அந்த மருந்து எங்கெங்கே இருக்கிறது என்கின்ற பட்டியலையும் தந்திருக்கிறேன். கள்ளக்குறிச்சியில் இருக்கிறது, சேலம் மருத்துவமனையில் இருக்கிறது, சென்னையின் தலைமை அலுவலகமான TNMSC அலுவலகத்தில் இருக்கிறது. இந்த நிலையில் மீண்டும் அவர் நேற்று மாலை வெள்ளை அறிக்கை விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். வெள்ளை அறிக்கை விடுவதற்கு தமிழ்நாடு அரசு தயார். ஏற்கனவே பல வெள்ளை அறிக்கைகளை விட்டிருக்கிறோம். இந்த வெள்ளை அறிக்கை அரை மணி நேரத்தில் நான் பேசுவதுதான் வெள்ளை அறிக்கை. இதையே அறிக்கையாக கூட எடுத்துக்கொள்ளலாம். எந்தெந்த மருந்து எவ்வளவு இருக்கிறது என்கின்ற விவரத்தை சொல்லியிருக்கிறேன். நேற்றைக்கு எந்த மாதிரியான அந்த வேர்ல்டு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் என்று சொல்லக்கூடிய அளவுக்கான மருத்துவம் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற பட்டியலையும் தெரிவித்திருக்கிறோம். இந்த நிலையில் வெள்ளை அறிக்கை கேட்கிறார். வெள்ளை அறிக்கை விட தயார். நாங்கள் அவரை கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம், சேலம் உங்களுடைய சொந்த மாவட்டம்தான், பக்கத்திலே தான் கள்ளக்குறிச்சி, உங்களுக்கென்று கட்சி நிர்வாகிகள் இருப்பார்கள். நீங்கள் மருத்துவமனைகளுக்கு அணுகி அந்த சம்பந்தப்பட்ட மருத்துவமனைகளுக்கு போய் இந்த ஃபோமிபிசோல் இருக்கிறதா, அல்லது ஓமி பெரிசோல் இருக்கிறதா என்கின்ற விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஓமி பெரிசோல் எவ்வளவு இருக்கிறது, ஃபோமிபிசோல் எவ்வளவு இருக்கிறது என்கின்ற விவரங்களை கேட்டு தெரிந்து அங்கிருந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸி. இப்போ வாட்ஸ்அப்பில் வீடியோ காலில் அந்த மருந்து அவருக்கு டிஸ்பிளே பண்ணியும் காட்ட சொல்லலாம். அது 5 நிமிஷத்தில் தெரிஞ்சிடும். நான் அவரை கேட்குறதெல்லாம் நாங்கள் இந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மையோடு இருக்கிறோம். நீங்கள் பொய்யாக மருந்துகள் இல்லாததினால்தான் உயிர் போனது என்கின்ற ஒரு பொய்யான தகவலை தொடர்ந்து சொல்லி மக்களை பதட்டத்தில் ஆழ்த்துவதற்கான நிலையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை நிச்சயம் பதட்டத்திற்கு ஆளாக மாட்டார்கள். காரணம், இந்த அரசு எடுத்துக்கொண்டிருக்கிற துரித நடவடிக்கைகளை, துரிதமான இந்த மருத்துவ சேவையை நன்கு உணர்ந்திருக்கிறார்கள் மக்கள். நானே இதுவரை 3 முறை கள்ளக்குறிச்சி மருத்துவமனைக்கு நேரடியாக சென்று வந்திருக்கிறேன். சேலத்திற்கு சென்று வந்தேன், புதுவை ஜிப்மருக்கு சென்று வந்தேன். இந்த நிலையில் தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கிற மருத்துவ சேவையை நன்கு உணர்ந்திருக்கிறது. நாங்கள் அவரை கேட்பது, நீங்கள் மருந்து இல்லாததினால்தான் இழப்புகள் ஏற்பட்டது என்கின்ற ஒரு பொய்யான தகவலை, ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தும் செய்தியை தமிழ்நாட்டுக்கு அறிவித்திருக்கிறீர்கள். நீங்கள் கேட்ட மருந்தெல்லாம் கையிருப்பில் இருக்கிறது என்பதை நாங்கள் காட்டுகிறோம். எனவே நீங்கள் இது பார்த்ததற்கு பிறகு உங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சட்டமன்ற உறுப்பினர் பதவியையும் ராஜினாமா செய்வதுதான் தார்மீக கடமையாக இருக்கும். அதை செய்வீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.